இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து மழை பெய்யும் என்று சொல்லி அறிவித்தல்.
உயரத்துக்கு தண்ணி பாஞ்சது.
ஆ
இதால் தண்ணி நீங்கள் போய் வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
சங்குப்பட்டி எல்லாம் இப்போ மழை பெய்து நின்று இருக்குது.
இது இப்படி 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 இருக்கால சத்தியல் வந்து.
தள்ளி விட்டுட்டேன் கிடங்குக்கு இப்போ வாரேன் மேலே. இது பார்த்தீங்கன்னா டித்வா புயலால் வந்து மிக முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பம் வந்து கையால் அடிப்பினம். இப்போ தாத்தமிழருக்கு வணக்கம். என்ன காலம்னு பார்த்தீங்கன்னா மறுபடி வந்து இப்போ வந்து மழை தண்டை ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அறிவித்தல் முதலே வந்திருந்தால் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து மழை பெய்ய தொடங்க போகுதுன்னு சொல்லி அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சங்குப்பட்டியிலேருந்து நான் புதுக்குடியிருப்பு வரையிலான பகுதியில் மழை பெய்யறதை உங்களுக்கு காட்ட போகிறேன். அது இது அதோட பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் அடித்த காற்றுல இந்த பின்னால் இருக்க மரமும் வந்து விழுந்திருக்க நீங்கள் பார்க்கக்கூடியா இருக்குது. காலையை திறந்து பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் அப்புறம் காணொலியை வேணும் மறக்காம லைக் ஏன் போடுங்க, முடிஞ்ச ஒரு கருத்தை பதிவிடுங்க. காலையை திறந்து பார்ப்போம். இது மற்றது மழை காலம், மார்கழி மாதம் மழை பெய்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து தாளமுக்கம் என்ற மாதிரி தான் அறிவித்தல் வந்திருந்தது. காலையை திறந்து பார்ப்போம் இப்போ என்னமா இங்கே மழையில் பெய்துன்னு. யாழ்ப்பாணத்தில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்ய வழுகிட்டு இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து கனமழை பெய்யும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சங்குப்பட்டி ரோட்டால வந்து கொண்டிருக்கிறேன். பூனேர்லேருந்து இப்போ இதுல எல்லாம் மழை பெய்து கொண்டிருக்குது. சங்குப்பட்டி எல்லாம் இப்போ மழை பெய்து நின்று இருக்குது. சங்குப்பட்டி பாலம் எல்லாம் போன முறை புயலோடையே இது சேதமாகி கொண்டிருந்தது ரோட்டு. அந்த பாலத்தை முதலே வந்து சேதம் இருந்தது. அதை வந்து பார்த்தீங்கன்னா மீள திருத்தி இருந்தவர். அதுக்கு பிறகு இந்த புயலோட வந்து இன்னும் திருப்பி அது பழுதாக இருக்கு அந்த ரோட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சங்குப்பட்டி பாலத்துல நடந்து போறதுக்கு தடை, அதாவது நடந்து போய் மீன் பிடிக்கிறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்குது. ஏன்னா இதால வந்து விபத்து ஏற்படுதுன்னு சொல்லி இப்போ மீன் பிடிக்கிறத வந்து தடை பண்ணி இருக்கிறோம். பாலம் பழுதுபார்க்கப்பட்டது. பாதத்தடி ரெண்டு கரையிலையும் பப்புகள் போட்டு வேலையில் நடந்து கொண்டிருக்குது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ மருந்தடிச்சு கொண்டிருக்கீங்களோ?
ஓ,
இது என்னதுக்கான இந்த மருந்து படிக்கிறது?
இப்போ தத்தி கடிக்கிறோம்.
சத்தியண்டு.
தத்தி என்ன, அந்த இந்த அடியில் ஒரு பூச்சி ஒன்று வரும். இந்த மழை காலத்தால் இப்போ ஏற்பட்ட இந்த வெள்ளம் இதால் இந்த பயிர் வந்து கிட்டத்தட்ட இந்த முதல் மழைக்கு இந்த ப பயிரில் விட கிட்டத்தட்ட மூணு நாலு அடி மேலே உயர உயரத்துக்கு தண்ணி பாய்ஞ்சது.
ஓ ஓ
இதால் தண்ணி நீங்கள் போய் வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ அதால் இப்போ இந்த பயிர் முழுக்க இப்படி சரிஞ்சு இங்கே பார்க்க விளங்கு பாருங்க, இங்கே தெரியுதோ?
ஓ
இந்த இது இப்படி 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 இருக்கால தத்தியல் வந்து கூடுறதுக்கு தந்தி தத்தி வாரதுக்கு நல்ல சந்தர்ப்பம் இருக்குது.
ஓ
ஓ, அதால் இப்போ இதுக்குரிய மருந்து அடிச்சு கொண்டு இருக்கிறோம். அதோட இப்போ இந்த எரிபந்தம் எதுவும் புல்லு பண்ணுறதுக்காக வேண்டி அதோட வேற ஒரு கலந்து இந்த பொலிகரன்ற ஒரு மருந்தும் இமிடான்ற ஒரு மருந்தும் ரெண்டும் கலந்து அடிச்சு கொண்டு இருக்கிறோம்.
இங்கே எத்தனை ஏக்கர் இந்த இடத்த விளைச்சறீங்க?
இது இது இந்த இப்படி எங்கட ரெண்டே முக்கால் ஏக்கர் இருக்குது.
விளை ஆ என்னம்மா இந்த மழை உங்களுக்கு தெரியும், இந்த டித்வா புயலால் வந்து என்னம்மா உங்கள்கிட்ட இப்போ காணி இருக்குது, நெற்காணி?
உதவி அதாவது நூற்றுக்கு ஒரு ஐம்பது வீதம் விளைச்சல் குறைஞ்சி தான் வரும்னு நினைக்கிறோம். ஏன்னா அந்த கதிர் தாக்கம், கதிரை பாருங்க, எல்லாம் விழுந்து இந்த விழுந்து இந்த பயிரை பாருங்க, விழுந்து அடுத்த கெட்டு முளைச்சி வர மாதிரி தான் கிடக்குங்க.
அதே
அப்போ அது இந்த தாக்கம் வந்து குறைவா, பயிர் வந்து அது இந்த கதிர் தாக்கம் குறைவாக தான் இருக்கும்.
அதுதான் குறைவாக.
ஓ
இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து மீண்டும் மழை என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை எல்லாருக்கும் விடுவிக்கப்பட்டிருந்தது.
ஓ
அப்படி மழை வந்தால் இப்போ இந்த கதிர்காக்கி இருக்க நெல்லுகளுக்கு என்ன மாதிரி நடக்கும்?
இது ஒரு முழுக்க அழிவு தான். இதில் எந்த விதமான நாங்கள் நெல் வெட்டவே இயலாது, அப்படித்தான் இருக்கும். அப்படியே எல்லாம் அழிவு. ஏன்னா முதல் போன காலப்போமும் எங்களுக்கு ஒரு இப்படி நடந்தது. ஆனால் இனி இது இப்படி பயிரில் சின்ன பயிரில் வந்தால் இந்த இப்படி சரிஞ்சு போட்டு ஏதோ கெட்டடிச்சு வந்து ஒரு மாதிரி பயிர் நெல் கிடக்கு. இனி இது இது மினி மழை பெய்தால் அவ்வளோ இனி சாத்திய கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதான். ஆனால் நெல்லுன்ற விலையெல்லாம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரிசி விலை கூடும்.
ஓ,
விவசாய
மற்ற முதல் இந்த வறட்சியாக இருந்ததோ அப்போ மானாவாரி தரையெல்லாம் சரியான வறட்சியிலேருந்து முளை சரியாக பயிர் முளைக்கல. அப்புறம் அடுத்த திடீரென்று மழை பெய்து அந்த சின்ன பயிராக தான் கிடந்தது. அந்த மானாவாரி பிந்தி தான் முளைச்சது, அதுகளும் ஒரு பக்கம் அழிவாக தான் இருக்குது.
ஆ ஆ.
இனி மழை பெய்தால் மானாவாரி தரையில் தப்பும். ஆனால் அந்த எங்கட நீர்ப்பாசன தர முழுக்க பிரச்சனையாக, இந்த அதாவது அழிவை தான் சந்திக்க வேண்டி வரும்.
இப்போ வந்து இருக்க இந்த காணிகளுக்கு இருக்க தண்ணி காணுமா நெல் முத்துறதுக்கு?
ஆ
இந்த இது காணிக்கு இருக்க தண்ணி காணுமா நெல் முத்துறதுக்கு?
காணாதான் என்ன இப்போ வய குளம் இருக்குது தானே, என்ன தண்ணி காணாத குளத்தை திறந்து விடுவாங்க.
ஆ
இப்போ குளம் திறந்து தான் இருக்குது. ஏண்டா தைச்சலா ஒரு அடுத்த மழை பெய்யுமெண்டா வான் பாயுமென்ற ஒரு இதுக்காக வேண்டி குளத்தை திறந்து விட்டுருக்காங்க போல கிடக்கு. நல்லா திறந்து தான் விட்டுருக்காங்க.
ஆ இது கிட்டத்தட்ட இந்த இந்த இடத்துல இத்தனை ஏக்கர் மொத்தமாக இருக்குது நெல் பயிர் செய்கிற இடம்?
இதில் இங்கே வந்து இப்போ உடையாட்டை பொறுத்தவரை ஆயிரத்தி இந்த குளத்தின் கீழே ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஏக்கர் ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர்கிட்ட வரும். மற்ற அது இல்லாமல் மானாவாரி தரைன்னு சொல்லி பார்த்தால் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் அப்படி வரும்.
நடக்குது.
ஓ, ரெண்டாயிரம் ஏக்கர் கூட தான் வரும், குறையாது. அங்கால கரி கரியல் வயலுன்னு சொல்லி அதெல்லாம் அங்காலெல்லாம் இருக்குது, எல்லாம் செய்திருக்கணும்.
சரி அண்ணா, நன்றியா.
ஓ, நன்றி.
கொஞ்சம் நீங்கள்
இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து மழை பெய்யும் என்று சொல்லி அறிவித்தல் சொல்லியிருந்தேன். அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ முல்லைத்தீவில் வந்து மழை பெய்து கொண்டு இருக்குது. இது வந்து தர்மபுரம் பகுதியில் வந்து மழை பெய்யுது. இப்போ மழை பெய்து விட்டுருக்கு, உங்களுக்கு பார்க்க தெரியும். இப்போ நெல் எல்லாம் பார்த்தீங்கன்னா முத்திட்டுது. இந்த மழைகள் வந்து நின்றா இனி நெல்லுகள் வந்து அழிகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ இது விஸ்வமடுவுக்கும் தர்மபுரத்துக்கும் இடையிலான பாதை. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளும் வந்து முதல் பெய்த மழைக்கு இலகி இருந்திருக்கு நிலம். நேற்று அடித்த காற்றுக்கு வந்து அப்படியே இப்போ விழுந்துட்டுது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நிற்கிறோம்னா விஸ்வமடு. இந்த விஸ்வமடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ மழை வந்து தூரி கொண்டு இருக்குது. மறுபடியும் வந்து ஒரு தாளமுக்க நிலை ஏற்படும்ன்ற மாதிரி அறிவித்தல் கொடுத்திருந்தார் இருபத்தெட்டாம் தேதி. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மழையில எல்லா இடமும் தொட்டு தொட்டு பெய்து கொண்டு இருக்குது. மழை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெய்ய வழுக்கிட்டு இருக்குது. இப்போ மழை பெய்து கொண்டு இருக்கிறதுல எல்லாரும் ஜக்கெட்டுகளோட போய் கொண்டிருக்கிறோம்.
நாங்களும் ஜக்கெட்டோட போகிறோம்.
இந்த இடத்த பாருங்க, இது வந்து இந்த டித்வா புயலால் ஏற்பட்ட மிகப்பெரிய சேதங்கள் விஸ்வமடு ரோட்டில் இருக்கிறது. இது வந்து விஸ்வமடு மாணிக்க பிள்ளையார் கோவில்.
இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல மழை இல்லை. இப்போ திடீரென்னு பார்த்தீங்கன்னா பையா வழுக்கிட்டு இருக்குது. இப்போ இதால் வந்து இப்போ இந்த இடையக்க வந்த ஆக்கள் எல்லாம் நனைஞ்சு கொண்டு போகிறது வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த மழை பெய்யுது. என்ன இது பிறகு வந்து என்ன
நாங்கள் தேராவில் அடிக்கிட்ட வந்துட்டோம்.
நல்ல புழுதி அடிச்ச மாதிரி இருக்குது. ஆனா இப்ப வெயில் இருக்குது, வெயிலா இருக்குது.
ஓ இங்கெல்லாம் வந்து சரியா பெய்துட்டு இப்போ வந்து மழை விட்டு இருக்குது.
நாங்க மாவீரர் வந்து மாவீரர் திருமணம் இராணுவம் தான் இருந்தது. கனககுளம் வந்து வந்து தேராவில் மாவீரர் திருமணம். ஐயோ எவ்வளவு நோவு நோவு சொல்லுவாங்க.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா விஸ்வமட தெங்குங்காட்டுக்கு வந்துட்டோம்.
அழகான முறையில் அந்த காரை உருவாக்கப்பட்டிருக்கிறது. நல்ல வளைவுகள் வந்து நான் நினைக்கிறேன் மலையகத்தில் இப்படியான வளைவுகள் கிட்ட கிட்ட வளைவுகளை பார்த்துருப்போம். அது வந்து ஏற்றத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வேப்பங்காட்டுக்குள்ளே அந்த வளைவு இருக்குது. அதை நாங்கள் பார்த்துருக்கோம்.
பஸ்ஸை பாருங்க, நடு ரோட்ல விட்டுட்டு கதவை திறந்து கிடக்குது.
நல்ல மரம் இருக்குது, நல்ல பெரிய மரம்.
கிட்டத்தட்ட இது வந்து வீட்டு பாவனைக்கு பயன்படுத்தக்கூடிய மரமாக ஆகணும்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் செல்ல ஆகணும். பத்து வருஷம் சென்றா தான் இது உள்ள வந்து வைரம் இன்னும் வரும். இப்போதைக்கு இது வந்து ஒரு பிஞ்சு மரம்.
நாற்பது வருடங்கள் ராணுவம் சொல்றாங்க. இப்ப வந்து நாற்பது வருடங்களை தாண்டி உண்மையான ஒரு வைரத்தை வந்து எடுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கு. இது வந்து
இது ஆறாவது படைப்பிரிவு.
மூங்கிலார் என்ற பிரதேசத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மழை பெய்து விட்டுருக்குது, உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்குது. மூங்கிலார் இதுதான். பாருங்க, இந்த ஆற்று கரையோரம் ஃபுல்லாக வந்து மூங்கில் மரமா இருக்குது. அதாவது இந்த மூங்கில் மரத்துல இலை வந்து சின்ன இலை, நான் எங்களோட பக்கம் இருக்க இலை வந்து பெரிய இலை. இதால தான் இந்த இடத்த மூங்கிலாறுன்னு சொல்லி நம்ம தெரியல. இது ஒரு வித்தியாசமான மூங்கில்.
இது ஆறாயிரம்.
இப்போ இந்த மூங்கிலாருக்கும் உடையார்கட்டுக்கும் இடையில இருக்க பகுதியில் வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா மருந்தடிக்கிற நெல்லுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பம்ப் வந்து கையால் அடிப்பினம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எலக்ட்ரிக் பம்ப், சார்ஜ் பண்ணிட்டு அடிச்சு கொண்டு வர்றாரு பாருங்க.
இது வெற்றிலை சார்ஜ் பண்ணி சார்ஜ் தான் அந்த பம்ப் வந்து பாவிக்கப்படுறது. முதல் மீன் வந்து கையால் அடிச்சு அடிக்கணும். அதுக்கு பிறகு மோட்டர் பம்ப் வந்தது.
பாரதி என்னைய தள்ளி விட்டுட்டேன் கிடங்குக்கு. இப்போ வாரார் மேலே. இது பார்த்தீங்கன்னா டித்வா புயலால் வந்து மிகப்பெரிய ஒரு சேதம் இந்த வீதியில் ஏற்பட்டிருக்குதுங்க. இதில் பாருங்க, மீண்டும் ஒரு அப்படியே நிலைமை வந்தால் இது இன்னுமே வந்து இந்த இந்த வீதி வந்து ஃபுல்லாகவே விட முற்றாக சேதம் விடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதில் பாருங்க, இந்த நெல் எல்லாம் இப்போ வெள்ளத்துக்குள்ள சரிஞ்சிட்டுது. சுதந்திரபுரம் எல்லாம் மழை பெய்து விட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து வீச்சு வேலை வீசி மீன்கள் பிடிக்க வழுக்கிட்டு இருக்கணும். இது வந்து இந்த இடம்னா இரணப்பாலை. உங்களுக்கு தெரியும், இரட்டை வாய்க்காலில் வந்து சரமாரியாக மீன் வீசின வயல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இரட்டை வாய்க்காலில் இப்போ மீன் பிடிக்கிறது இல்லை, முட்டாக வந்து இப்போ அந்த இடத்த மீன் பிடிக்கிறது வந்து பார்க்க முடியலை, யாருமே வீச்சல வீசலை. இப்போ வந்து இரணப்பாளையில் வந்து மீன்கள் வலையில் வீசி மீன்கள் பிடிச்சி கொண்டிருக்கணும். அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.